Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம முப்பத்தி ஆறு சைஸ் பாடி மெஷர்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு blouse வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறதா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லித் தரப்போகிறேன். இதே மாதிரியே நீங்களும் உங்களோட அப்பர் செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி ஆறு இருக்கு இல்லையா, அவங்க வந்து இந்த முறைப்படி வந்து கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் blouse. இந்த அளவுகள் எல்லாம் வந்து ரெடிமேட் blouse இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு கட் பண்ண போகிறேன். உங்களுக்கும் இதே அளவு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கரெக்டாக தச்சுக்கோங்க. சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வரும், அதையும் நீங்கள் வந்து தைக்கும் போது சரி பண்ணிக்கலாம். வாங்க இதை எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். எப்பவும் போல் blouse பிட்டை இந்த மாதிரி நான் மடிச்சு போட்டிருக்கேன். இது எப்படி மடிச்சு போட்டதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னா, ஃபோல்டு பண்ண பக்கம் என் பக்கமும் எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஓப்பன் சைடும் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நம்ம blouse பீஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு மடிச்சு போடணும். கீழே வந்து பிசுறாக இருக்கு இல்லையா, அதனால் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு மேலே இடுப்புக்கு மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக ப்ளவுஸோட லென்த்து. blouse லென்த் வந்து நான் பதினாலு இன்ச் எடுத்திருக்கேன். அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ஒரு கோடு. இதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு தையலுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுலேயும் ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்ததாக ஷோல்டர். ஷோல்டர் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு. இப்போ நான் என்னெல்லாம் மார்க் பண்ணுறனோ அதை நீங்கள் இந்த அப்பர் செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி ஆறு இருக்கவங்க இந்த மார்க்கிங்கை அப்படியே பண்ணி நீங்கள் தச்சு போட்டுக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக வரும். அஞ்சே முக்கால் இன்ச் வந்து ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கேன். பேக் நெக் லென்த் வந்து எட்டு இன்ச்சு, அதை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நெக் வித்து ரெண்டரை இன்ச்சு, இங்கேயும் அதே ரெண்டரை இன்ச்சை மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் ஷேப் வந்து போட்டுக்கோங்க.
இந்த பாக்ஸ்க்குள்ளார நீங்கள் எந்த நெக் டிசைன் வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் நார்மல் you neck கொடுக்குறேன். அடுத்ததாக வந்து arm hole length. Arm hole length வந்து ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சில் இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே அஞ்சே முக்கால் மார்க் பண்ணோம் இல்லையா, அது இங்கே இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லை ஆம் ஹோல் ரவுண்டு வந்து தள்ளி போக சான்ஸ் இருக்குது. இப்போது இங்கே ஒரு எல் ஷேப் போட்டுக்கலாம். அடுத்ததாக அப்பர் செஸ்ட் ரவுண்டு. இது வந்து முப்பத்தி ஆறு ப்ளவுஸு. முப்பத்தி ஆறை நாலால் டிவைட் பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு ஒன்பது இன்ச் வரும். அந்த ஒன்பது இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச் தையலுக்கான அளவு, அதையும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இந்த ஆம் ஹோல் லென்த் மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் உங்கள் டேப்பை வச்சு இது இப்படி மடித்து இதனோட சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ். அடுத்ததாக வந்து இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு வந்து முப்பது இன்ச்சு. அதை நாலாக டிவைட் பண்ணால் ஒரு பக்கத்துக்கு ஏழரை இன்ச்சு வருது. அதை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு இன்ச் வந்து பேக் டாட் பிடிக்கிறதுக்கு, ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கான அளவு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது தையலுக்கான அளவில் ஒரு கோடு, ரெடி அளவில் ஒரு கோடு. அவ்வளோதான். பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் மடித்து தைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. பேக் பார்ட் முடிஞ்சுது. அப்படியே பேக் பார்ட்டுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த பக்கம் தான் நம்ம வந்து ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். ஏற்கனவே இது ஒரு ஃபோல்டிங்கில் இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா அதை அப்படியே மடித்து இன்னொரு ஃபோல்டிங்க்கு பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிங்கன்னா தான் ஸ்லீவுக்கு வந்து ரெண்டு கைக்குமே நம்மளுக்கு கிடைக்கும். மேலே வந்து பிசுறாக இருக்குது, அதனால் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அந்த பிசுரை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம ஸ்லீவுக்கு மார்க் பண்ண போகிறோம். கைக்கு மடித்து தைக்கிறதுக்கும் ஒரு ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம்.
கையோட உயரம் வந்து எட்டு இன்ச்சு. அதை இந்த கோட்டுக்கு மேலே இப்படி டேப்பை வச்சு எட்டு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு. நம்ம பாடி பார்ட்டோட ஸ்லீவை ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதுக்கு தையலுக்கு தேவையான அளவு எட்டு இன்ச்சுங்கிறது நார்மலாக ஒரு ஹியூமன் பாடிக்கு நம்ம போடுற அளவு தான். நீங்கள் அதோட கம்மியாக வேணாலும் அதிகமாக வேணாலும் நீங்கள் வந்து இந்த லென்த்தை வந்து மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து ஸ்லீவ் வித்து, கை சுற்றளவு வந்து பன்னெண்டு இன்ச்சு, அதில் பாதி ஆறு, அதை இங்கே மார்க் பண்ணுறேன். அதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு, அதையும் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஸ்லீவுக்கும் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வரையணும். அப்படி வரைஞ்சோம்னா தான் பாடி பார்ட்டோட ஆம்ஹோல் ரவுண்டும் ஸ்லீவோட ஆம்ஹோல் ரவுண்டும் சேர்ந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக வரும். அடுத்தது இங்கேருந்து ஒரு அளவு வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அது எவ்வளோனா ஏழே முக்கால் இன்ச்சு. இந்த இடத்துலேருந்து அந்த ஏழே முக்கால் இன்ச்சு அப்படி மார்க் பண்ணுங்கள். அடுத்ததாக மேலேருந்து ஒரு லைன் வந்து நம்ம போட போகிறோம். அது எவ்வளோனா மூணே கால் இன்ச்சு. அந்த மூணே கால் இன்ச்சை இங்கேருந்து மார்க் பண்ணணும். இப்படி இங்கே எடுத்தோம் இல்லையா ஏழே முக்கால், அதை இங்கேயும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ப்ளஸ் ஷேப் வந்துருச்சா? இப்போது உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு இந்த தையலுக்கான அளவு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே உங்கள் ஸ்கேலை இப்படி வைக்கணும். இதோட முனைப்பகுதி வந்து இந்த ப்ளஸ்ஸை பார்த்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கர்வ் இந்த மாதிரி. இப்போது இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு, அது இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடம் வந்து எனக்கு கொஞ்சம் துணி பத்தலை. தைக்கும் போது என்ன பண்ணணும்னா நம்ம துணி பத்தாத இடத்துல ஜாயிண்ட் வச்சு தான் தைக்கணும். இப்போது தையலுக்கான அளவு ரெடி அளவு ரெண்டுத்துக்கும் கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், கை வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபோல்டிங்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ரெண்டு கைக்கு நம்ம பிரித்து எடுக்கும்போது கரெக்டாக வரும். கீழே மடித்து தைக்கிறதுக்கு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதை அப்படி மடித்து இங்கே ஒரு we cut பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும். அடுத்ததாக இந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கலாம். இப்போது இந்த கையை வந்து இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம கைக்குழி மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு இங்கே we cut பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதில் இந்த இடத்துல ஒரு we cut பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கோட்டில் உங்கள் டேப்பை வச்சு இந்த கோடு வரைக்கும் இப்படி மடித்து இதனோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த கோட்டிலேருந்து இந்த அரை இன்ச்சை கிராஸ் பண்ண மாதிரி இது வரைக்கும் ஒரு கர்வ் வரையணும் இந்த மாதிரி. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கைக்குழி வந்து இந்த மாதிரி தான் மார்க் பண்ணி கட் பண்ணணும். கைக்குழி மார்க் பண்ணி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இந்த இடத்துல இப்படி ஒரு எக்ஸ் ஷேப் வந்து போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. மீதி கிளாத் வந்து நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை எப்படி மார்க் பண்ணோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கிளாத்தை வச்சுருந்தோமோ அதை அப்படியே திருப்பிடணும். இப்போ எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்குது, என்னோடய சைடில் இந்த மாதிரி ஓப்பன் சைடு இருக்குது. இந்த மாதிரி தான் வச்சு நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மார்க் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி வச்சு இந்த பேக் பார்ட்டோட ஃபுல் அவுட்லைனும் கீழே இருக்க கிளாத்தில் வர மாதிரி நம்ம கோடு போட போகிறோம். இந்த சைடு வருது இல்லையா, இந்த ஃபோல்டு பக்கமும் உங்கள் ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுக்கலாம். பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் லென்த் வந்து கம்மி. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பேக் நெக்கோட லென்த்தை வந்து நம்ம எடுக்காமல் இங்கே வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக் வரைய போகிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சரை இன்ச் இருக்குது. அந்த அஞ்சரை இன்ச்சை இங்கேருந்து நம்ம இப்படி மார்க் பண்ணணும். இப்போ இதுலேயும் ஒரு கோடு போட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஃப்ரண்ட் நெக்கையும் நான் வரைஞ்சிக்கிறேன். அடுத்ததாக இந்த சைட்லேயும் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுடலாம். இது வந்து எனக்கு ஓரளவுக்கு தான், இந்த ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் எனக்கு ஒரு கேப் வருது. உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்லாண்டிங்காக வரும், இந்த மாதிரி வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதையே ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. ஸ்லாண்டிங்காக இருந்ததுன்னா ஸ்லாண்டிங்கெல்லாம் போடக்கூடாது. இப்போ பேக் பார்ட் எடுத்துடலாம். இங்கே கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு இந்த பக்கமாக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இந்த அரை இன்ச்சு எதுக்காகனா ஊக்க நை தைக்கிறதுக்காக, ஊக்குப்பட்டி நைப்பட்டி தைக்கிறதுக்காக இந்த அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக வந்து கைக்குழி மார்க் பண்ண போகிறோம். இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணி மேலேருந்து ஒரு கர்வ் இந்த மாதிரி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து கிராஸ் லென்த்து. இந்த இடத்துல ஒரு ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்குன்னு ஒரு அளவு விட்டுருக்கோம் இல்லையா பேக் பார்ட்டில், அதையும் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரெடி அளவுலேருந்து தான் நம்மளோட கிராஸ் லென்த் எடுக்கணும். ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் வந்து பதிமூணு இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் அரை இன்ச்சு வந்து யாக்பட்டியோடு சேர்த்து தைக்கிறதுக்கு தையலுக்கு தேவையான அளவு. அப்பெக்ஸ் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம் பத்து இன்ச்சு. அடுத்ததாக இங்கே இந்த ரெடி அளவு இருக்கு இல்லையா, அங்கேருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே நாலு இன்ச்சு வந்து கீழே மார்க் பண்ணணும். இப்போ இதில் கோடு போட்டுடலாம். ரெடி அளவு அந்த தையலுக்கான அளவு ரெண்டுத்துக்கும். இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டாட்டோட அளவு. அடுத்ததாக நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட யாக்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஷேப் ஒன்று கொடுக்கணும். அப்போ தான் நம்ம யாக்பட்டி ஜாயின் பண்ண முடியும். இந்த ஷேப் எப்படி கொடுக்கலான்னா, இங்கேருந்து தையலுக்கான அளவு இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கொடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் ஒரு லைனு, அதே மாதிரி இங்கேயும் இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துட்டு யாக்பட்டி ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு யாக்பட்டி வந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கும். நம்மளுக்கு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட அமைப்பும் நம்மளோட ப்ளவுஸுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து டாட்டோட வித்தை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும். இப்போ மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து சென்டர் ஃப்ரண்ட் டாட் மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அதை இந்த கோடு வரைக்கும் இப்படி டேப்பை வச்சுட்டு இதை மடிங்க. மடித்து இதனோட சென்டரை வந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். அடுத்ததாக வர டாட் வந்து நம்ம இங்கே தான் மார்க் பண்ண போகிறோம். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இது எந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணணும்னு தெரியாது இல்லையா, அதனால தான் நம்ம இந்த கோடு ஃபஸ்ட்டு போட்டோம். இப்போ ஒன்றரை இன்ச்சை வந்து இப்படி வச்சு உங்கள் டேப் வந்து இந்த கோடை பார்த்து இருக்கிற மாதிரி ஒரு மார்க்கு.
இப்படி. இப்போ நம்ம இந்த டாட்டை பிடிக்கும்போது இப்படி பிடிப்போம், இந்த மாதிரி. அடுத்ததாக வந்து ஆம்ஹோல் ரவுண்டில் வர டாட்டு. இது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சிலேருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் தான் நம்மளோட ஆம்ஹோல் ரவுண்டில் வர டாட் வந்து ஸ்டார்ட் ஆகும். அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது தெரியல அப்படின்னா எல் ஷேப் போட்டு நீங்கள் அங்கேருந்து அந்த கரெக்டாக அந்த எல் ஷேப்பில் ஒரு பாயிண்ட் வருது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சிலேருந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த கோடை பார்த்த மாதிரி உங்கள் டேப்பை இந்த மாதிரி வச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க்கு. இந்த புள்ளி வந்து ஒரு ப்ளஸ் ஷேப்பில் தெரிஞ்சால் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணோம்னா இங்கேருந்தும் அந்த ஒன்றரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணணும். இப்படி மார்க் பண்ணும்போது ஒரு ப்ளஸ் ஷேப் கிடச்சிருச்சா? இப்போ இங்கேருந்து ஒரு கோடு. இது தச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி வரும்னா இப்படி இப்படி தைப்போம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் மார்க்கிங் வந்து இந்த ஒரு சைடில் தான் இருக்கும், இன்னொரு சைடில் இருக்காது. அப்போ இன்னொரு சைடுக்கும் மார்க்கிங் வரணும்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த கோடெல்லாம் வந்து இப்படி மடித்து we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இன்னொரு பக்கம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இப்படி மடித்து இதனோட சென்டரில் இப்படி we cut பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கேயும் இதனோட பாயிண்ட் வந்து இன்னொரு பக்கம் தெரியணுன்றதுக்காக ஷார்ப்பாக ஒரு பொருள் வச்சு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ப்ளஸ் ஷேப் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததாக இதுக்கு யாக் பட்டி எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுங்க. பேக் பார்ட் கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து துணி வந்து உங்களுக்கு இவ்வளோ இருக்கும். இதில் வந்து தாராளமாக நம்ம யாக் பட்டிக்கு மார்க் பண்ணலாம். யாக் பட்டிக்கு கீழே லைனிங் கொடுத்து மடிச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு தையலுக்கு தேவையான அளவு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். துணி எக்ஸ்ட்ராவே இருக்குன்னா நீங்கள் ஒன் இன்ச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம்.
தையலுக்கான அளவோடு சேர்த்து மூன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஷேப் வரைவோம். அந்த ஷேப் எப்படி வரையணுங்கிறத சொல்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துலையும் நம்ம ஊப்பட்டியை நைப்பட்டிக்கு அரை இன்ச் வந்து விட்டுடணும். ஏன்னா யாக்பட்டியும் ஃப்ரண்ட் பார்ட்டோட தான் சேரப்போகுது. அதனால் இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடம் வருது இல்லையா, இது வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு இங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு ஸ்லாண்டிங்காக இருக்கணும் இந்த இடம். இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துடலாம். எடுத்துட்டு இங்கேருந்து இந்த யாக்பட்டியோட வித்து வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பன்னெண்டு இன்ச்சு வந்து தாராளமாக இருக்கும். நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மீதி கிளாத் இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க, சுகுராக எடுக்கக்கூடாது. இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இங்கேருந்து இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. தையலுக்கான அளவோடு சேர்த்து தான் நம்ம மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். யாக்பட்டி முடிஞ்சிருச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த யாக்பட்டிக்கு லைனிங் வச்சு தைக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, தையலுக்கான அளவுன்னு, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், யாக்பட்டி முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து ஊக்பட்டி நைப்பட்டிக்கு வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம மெயினான பார்ட்டெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் துணி வந்து நம்மளுக்கு மீதி இவ்வளோ இருக்கும். இதில் தான் நம்ம ஊக்பட்டியை நைப்பட்டிக்கு கட் பண்ண போகிறோம். அது போக கிராஸ் பீஸுக்கும் கட் பண்ண போகிறோம். ரெண்டரை இன்ச்சு வந்து ஊக்பட்டியை நைப்பட்டி நான் ரெண்டுத்துக்குமே ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டரை இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். இதோட லென்த்து மட்டும் எடுத்துக்கோங்க. ஊக்பட்டியை நைப்பட்டி தைச்சதுக்கப்புறமா மீதி எவ்வளோ இருக்கோ கிளாத்து நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். லென்த்து நிறையாவே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பீஸ் இருக்குது, ஒன்று ஊப்பட்டிக்கு இன்னொன்று ஐப்பட்டிக்கு. அடுத்ததை வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம். கிராஸ் பீஸ் எங்கே எடுக்கணும்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து துணி இந்த அளவுக்கு மீந்து இருக்கும். இதில் நம்ம இப்படி இழுத்தோம்னா நம்மளுக்கு துணி வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். இதில் தான் நம்ம கிராஸ் பீஸ் எடுக்கணும். மொதல் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இந்த கிராஸ் பீஸோட அளவு வந்து ஒன்றே கால் இன்ச் இருக்கணும். ஒவ்வொரு கிராஸ் பீஸுக்குமே ஒன்றே கால் இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை கோடு போட்டு எடுத்துக்கோங்க.
உங்களோட கழுத்து மடிச்சு தைக்க எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், blouse வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. நான் இதில் கட் பண்ண அத்தனை மெஷர்மெண்ட்டுக்குமே நான் தையலுக்கான அளவுன்னு கரெக்டாக விட்டுருக்கேன். நீங்கள் கட் பண்ணும்போது தையலுக்கான அளவு விடாமல் தைச்சிங்கன்னா அது வந்து கரெக்ட் ஃபிட்டிங்கில் இருக்காது. கரெக்டாக நீங்கள் கட் பண்ணும்போதே தையலுக்கான அளவு ரெடி அளவுன்னு நீங்கள் விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். முப்பத்தி ஆறு சைஸ் இருக்கிறவங்களுக்கு இதே மெத்தட்லேயே கட் பண்ணி நீங்கள் தச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். blouse வந்து எப்படி தைக்கணுங்கிறத நம்மளோட சேனலில் வந்து நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்துக்குமே தையல் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. தையல் வீடியோன்னு பொறுத்த வரைக்குமே blouse வந்து எப்படி தைக்கணுமோ அதை எல்லா வீடியோலையும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஒரே ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருக்கேன். நீங்கள் அதை போய் அப்சர்வ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணதை அதே மாதிரி தைக்க பழகுங்க. தைக்க பழகுனீங்கன்னா தான் கரெக்டாக வருமே உங்களுக்கு. தைக்கிற வீடியோ எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் சொல்லி கொடுத்ததுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.